Welcome to happy family vlog. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிறிஸ்மஸ் வரப்போகுது. அதுக்கு வந்து குடில் தான் நம்ம வந்து செட் பண்ண போகிறோம். நான் வந்து குடில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குடிலுக்கான வீடு செஞ்சு வந்துருச்சு. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இங்கே இருக்குது. நான் வந்து உங்களுக்கு குடிலுமே ஃபுல்லாமே வியூ காமிக்கிறேன். இப்போ இது வந்து என்னென்ன இருக்குன்னு ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம எப்படி ஃபிட் பண்ணுறோங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துடலாம். இது வாங்கிட்டு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு Friends. ஆனால் இது நம்ம குடில் செய்ய கொடுத்துருந்தோம், நம்மளுக்கு அந்த வீடு செய்ய கொடுத்துருந்தோம். அதனால தான் இதை அப்படியே வச்சுருந்தோம். ஐயோ ஸ்பாஞ்செல்லாம் பிரிஞ்சிருச்சு. இது நம்ம இப்படியே எடுத்த மாதிரியே அப்படியே வச்சோம்னா தான் நெக்ஸ்ட் இயர் நம்ம பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால டக்குன்னு போயிடுச்சு. எங்களுக்கு அங்கே கடையில் ஓப்பன் பண்ணும்போது ஒருத்தவங்க பிடிச்சிக்கிட்டாங்க அதை. இதை நான் சிங்கிளாக பண்ணுறதுனால இப்படி ஆயிடுச்சு. சரி ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ நம்ம எடுத்து பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ தகடு மாதிரி நைஸாக கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட், இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாமே பேக்கிங் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்குமே நம்மளுக்கு தனித்தனியாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லாமே இதில் இருக்குது நம்மளுக்கு. நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து நம்மளுக்கு ஏஞ்சல். இந்த பின்னாடிலாம் பார்த்தீங்களா ஏஞ்சல் எப்படி இருக்காங்க அப்படின்ட்டு. ஓகே, அப்புறம் தூதர்கள் எல்லாருமே நம்மளுக்கு ஒவ்வொருத்தங்களா உண்டு. நம்ம ஏசப்பா பிறக்கிறதுக்கு வந்து இத்தனை பேர் வந்திருக்காங்க பாருங்க.
நான் இதெல்லாம் ஸ்டோரியில பார்த்துருக்கேன்.
சரியா?
ம்.
இதான் நம்ம மாதா. அழகா இருக்காங்கல்ல?
கேமல்.
யாரெல்லாம் வந்திருக்காங்க பார்த்தீங்களா Friends? நம்ம ஏசப்பாவோட பர்த்டேக்காக எந்தெந்த ஜீவன் எல்லா ஜீவனும் வந்திருக்காங்க பாருங்க. எல்லாமே க்யூட்டாக அழகா கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா குட்டி பாலனை பாருங்க. நம்ம ஏசு பாலன் பாருங்க, எவ்வளோ குட்டியாக அழகா க்யூட்டாக இருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்கா? அவங்க படுக்கிறதுக்காக குட்டியாக ஒரு கட்டில், அழகா இருக்குல்ல, சூப்பராக க்யூட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட், இப்போ நான் வந்து உங்களுக்கு குடில் காமிக்கிறேன். குடில் எல்லாமே காமிச்சு அதை இன்னொன்று உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. பெரிய பாலன் ஒன்று காமிக்கிறேன். நான் உங்களுக்கு காமிச்சேன்ல அங்கே வச்சு, அதில் பெரிய பாலன் இது. இதையும் உள்ளே வைக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. ஓகே, இப்போ நம்ம அது செட் பண்ணலாம். எப்படி எப்படி வைக்கணும்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு குட்டி பாலனுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து குட்டியாக அந்த கட்டில் கொடுத்துருக்காங்கல்ல. இப்போ பெரிய பாலனுக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து பாப்பா வச்சுருந்த அந்த கட்டில் அவளுக்கு விளையாடுறதுக்கு வாங்கி கொடுத்தேன் அது. அப்போ வந்து ஒரு பில்லோ வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். இது வந்து பெரிய பாலன் படுக்கிறதுக்காக. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து குட்டியாக அது உள்ளே வைக்கிறதுக்காக வாங்கினேன். ஒரு ரெண்டு ட்ரீ வாங்கினேன். அழகா இருக்குல்ல? இதே மாதிரி இன்னொன்று வச்சுருக்கேன். இப்போ எல்லாமே நம்ம போய் எப்படின்னு செட் பண்ணி பார்க்கலாம். ஓகே வாங்க, எப்படி நம்ம செட் பண்ணுறோம்னு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட், இதுதான் வந்து குடி. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குல்ல? குட்டியாக நம்மளுக்கு வந்து இது உங்களுக்கு வந்து எப்படி தோணுதுன்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து குட்டியாக ஒரு சர்ச்சு மாதிரி இருக்குது, அழகாக இருக்குது. இப்போ இதுக்குள்ளே தான் நம்ம ஒன்று ஒன்றா வைக்க போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வந்து புல் வைக்க போகிறோம். நம்ம வந்து ஏசப்பா வந்து மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தாங்கல்ல, அதுக்கு அடையாளமாக இந்த புல்லை வந்து வைக்க போகிறோம். இப்போல்லாம் இயற்கையாக எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும், எல்லாமே செயற்கையாக ஆகிப்போச்சு. நம்மளும் தேடி பார்த்தோம் இந்த வைக்கோல் இந்த மாதிரிலாம் கிடைக்கல. இப்போ எங்கள் அம்மா ஊர் சைடு போனோம்னா அங்கே வாங்கலாம். இப்போதைக்கு போக டைம் இல்லை. வெள்ளமாக நம்ம வீட்டு முன்னாடி தண்ணி இருக்குது, அதனால. ஓகே, ஃபஸ்ட்டு புல் வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பெரிய பாலன் வைக்கிறதுக்கு உள்ளே வந்து கட்டில் வச்சிடலாம். ஓகே, சூப்பராக வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு எல்லாமே நம்ம அரேஞ்ச் பண்ணிட வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இப்போ வந்து குட்டி பாலன் இருக்காங்களா, அவங்கள இங்கே வச்சாச்சு. பக்கத்துலேயே கிறிஸ்மஸ் ட்ரீ சூப்பராக வச்சாச்சு. ஓகே, க்ளோஸில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அழகா இருக்குல்ல? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சீரியல் வந்து வச்சுருக்கோம். சீரியல்ஸ் பல்ப் வந்து சுற்றி இப்போ மாட்டி விட போகிறேன். இதை மாட்டிட்டு உங்களுக்கு ஆனால் இப்போ தெரியாது, இப்போ மாட்டிட்டு ஒரு டைம் காமிக்கிறேன். ஆனால் நைட்டு வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து லைட் போட்டு கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்குல்ல, பெரிய ட்ரீ, அதுவும் இதுவும் எப்படி இருக்குங்கிறத உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட், பார்த்தீங்கன்னா சீரியல் வந்து ஸ்டார் டைப்பில் போட்டிருக்கு. இப்போ வந்து உங்களுக்கு இது தெரியாது. நைட்டு நம்மளுக்கு வந்து லைட் போட போது தான் அழகாக தெரியும். நான் உங்களுக்கு அது வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் கண்டிப்பாக காமிக்கிறேன். இது எல்லாமே எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.